சுவாமியே சரணமையப்பா. ஸ்ரீ சங்கரா டிவி நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கங்கள். இந்த சரணமையப்பா நிகழ்ச்சியில் நம்ம வந்து சபரிமலையில் நாம் பயணம் போகும்போது பார்க்க வேண்டிய அரிய இடங்கள் நிறையா இடங்கள் இருக்கிறது. அதில் வந்து நம்ம முக்கியமாக என்னென்ன இடங்கள் பார்க்கலாம் அப்படிங்கிறத பற்றி தொடர்ந்து பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வரிசையில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற இடம், இந்த இடத்துக்கு ஒரு வித்தியாசமான ஒரு பேர் இருக்கு. சபரிமலைக்கு போகும்போது இந்த ஆலயத்தை வந்து நிச்சயமா எல்லா பக்தர்களும் பார்க்கணும். படிப்பு தரும் குட்டி சாஸ்தா, யாராவது கேள்விப்பட்டிருக்கீங்களா இந்த மாதிரி ஒரு விஷயத்த? படிப்பு தரும் குட்டி சாஸ்தா அப்படிங்கிற இந்த பேர் யாராவது கேள்விப்பட்டிருக்கீங்களா? நிறைய பேர் கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. அது என்ன ஆலயம்? குளத்துப்புழை சாஸ்தா ஆலயம். சரி, குளத்துப்புழை சாஸ்தா ஆலயத்துக்கு எப்படி படிப்பு தரும் குட்டி சாஸ்தா அப்படின்னு ஒரு பேர் இருக்கு அப்படின்னு நீங்க கேட்கலாம். அதை தான் இப்போ நான் எக்ஸ்பிளைன் பண்ண போறேன். அதாவது இந்த குளத்துப்புழை ஆலயத்தில் பொறுத்த வரைக்கும் இந்த குளத்துப்புழை ஆலயம் வந்து செங்கோட்டைக்கு பக்கத்தில் ஒரு ஐம்பது கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. எப்பயுமே வந்து sabarimala போகும்போது பக்தர்கள் வந்து நிறைய நிறைய பக்தர்கள், முக்கால்வாசி பக்தர்கள், அதாவது seventy to eighty percent of பக்தர்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா வந்து அச்சன்கோவில், ஆரியங்காவு, குளத்துப்புழை, பந்தளம், அதுக்கப்புறம் sabarimala, இது எல்லாமே கவர் பண்ணணும். ஒரே ட்ரிப்பாக கவர் பண்ணால் நல்லாயிருக்கும். ஆனால் நிறைய பேர் இதை வந்து பண்ணுறதில்லை. அதனால் நிறைய பக்தர்கள், நான் நிறைய பக்தர்களோட பேசி கொண்டிருந்த போது இந்த விஷயங்கள்லாம் தெரியாது, இதெல்லாம் கொஞ்சம் சொல்லுங்க அப்படின்னு சொன்னதுனால இங்கே ஒரு முக்கியமான பதிவை நான் பதிவிட ஆசைப்படுகிறேன். இந்த குளத்துப்புழையில் உள்ள நீங்கள் போனீங்கன்னா, அதாவது குழந்தை வடிவத்தில் ஐயப்பன் இந்த குளத்துப்புழையில் காட்சியளிக்கிறார். முதலாவது. ரெண்டாவது விஷயம், இந்த ஆலயம் வந்து குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான ஒரு ஆலயம். அதுக்கு அதுக்கேற்ற மாதிரி குழந்தைங்க நுழையறதுக்குன்னு ஏற்ற மாதிரியே இந்த ஆலயத்துடைய கருவறை இருக்கு பார்த்தீங்களா, ரொம்ப சின்னதாக இருக்கும். குனிஞ்சு தான் போகணும், எல்லாருமே குனிஞ்சு தான் போகணும். அதாவது ஒரு குழந்தை நுழையிற ஹைட்டுக்கு தான் இந்த கருவறையே இருக்கும். அப்படி ஒரு ஆலயம். இது உள்ளே போகும்போது ஐயப்பன் வந்து இந்த ஆலயத்தில் குழந்தை வடிவத்தில் இருப்பார். இந்த ஆலயத்தில் என்ன ஒரு விசேஷம், ரொம்ப விசேஷம் என்ன அப்படின்னா, விஜயதசமி நன்னாள் அன்று, இந்த விஜயதசமி நன்னாளைக்கு வித்யாரம்பம் அப்படின்னு ஒரு நிகழ்ச்சி இந்த குளத்துப்புழை ஆலயத்தில் ரொம்ப ரொம்ப விமர்சையாக நடத்தப்படும், ரொம்ப பிரமாதமாக நடக்கும். அது என்ன அப்படின்னா, நம்ம இப்போ நம்ம பசங்களை ஸ்கூலில் சேர்க்குறோம், அவங்க வந்து எழுத பழகுறாங்க, படிக்க பழகுறாங்க, அப்படிங்கிற போது இப்போ பேச பழகுறாங்க, அந்த மாதிரிலாம் இருக்கு இல்லையா? அந்த மாதிரி இருக்கிற குழந்தைகளை அந்த விஜயதசமி அன்னைக்கு அந்த வித்யாரம்பம் நிகழ்ச்சிக்கு, அதாவது குளத்துப்புழை பாலசாஸ்தா ஆலயத்துக்கு கூட்டின்னு வந்து அவங்களுக்கு வந்து இந்த பேச்சு கற்றுக் கொடுக்கறது, வார்த்தைகள் சொல்லி கொடுக்கறது, எழுத சொல்லி கொடுக்கறது, இந்த மாதிரி நிறைய பேர் இதை பண்றாங்க. நீ விஜயதசமி அன்னைக்கு அந்த வித்யாரம்பம் நிகழ்ச்சிக்கு குளத்துப்புழை ஆலயத்துல பயங்கரமான ஒரு கூட்டம் இருக்குமா. ஸோ இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதனால சபரிமலைக்கு போகும் பக்தர்கள் நிறைய பேர் குழந்தைகளோட தான் போறீங்க. நிறைய குழந்தைகள், அதுவும் இந்த வாட்டி கார்த்திகை மாதம் எஸ்பெஷலி பார்த்தா நிறைய குழந்தைகள் மாலை போட்டிருக்கிறார்கள். அதனால எல்லாரும் குழந்தைகளோட போறீங்க. மறக்காம இந்த குளத்துப்புழைக்கு போய் குழந்தைக்கு நல்ல படிப்பு வரணும், நல்ல கல்வி ஐயப்பன் கொடுக்க வேண்டும் அப்படின்னு அந்த குளத்துப்புழை பாலசாஸ்தாவை வேண்டிக் கொள்ளும்படி கேட்டுக்கிறேன். அது மாதிரி இன்னொரு ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த சாஸ்தா கோயிலில் வந்து ஒரு முக்கியமான ஒரு வேண்டுதல் நிறைவேற்றப்படுகிறது. என்ன அப்படின்னா, குழந்தை இல்லாதவர்களுக்கு நிச்சயமாக சத்தியமாக குழந்தை கிடைக்கும். இந்த கோயிலுக்கு வந்து தம்பதி சமேதராக வேண்டினா சத்தியமாக குழந்தை கிடைக்கும். இதுக்கு ப்ரூஃப் வந்து நிறைய பேர் இருக்காங்க, நிறைய தம்பதியர் இதுக்கு ப்ரூஃபாக இருக்காங்க. அதனால இந்த குளத்துப்புழை ஆலயத்திற்கு நீங்கள் நிச்சயமாக சென்று வர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். சுவாமியே சரணமையப்பா.